السلام عليكم ورحمة الله وبركاته. நம்மளோட Hasii Creation கூட சேர்ந்து வந்து Al Syed online Madrasa நடத்தும் Mu Allama course வந்து நடந்துட்டு இருக்கு. இன்ஷால்லா இந்த கோர்ஸ் வந்து 1 இயர் கோர்ஸ். இந்த கோர்ஸ்க்கு டாபிக் வந்து Journey to Jannah அப்படிங்கிற டாபிக்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இன்ஷால்லா ஜாயின் பண்றவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து முற்றிலும் பெண்களுக்கானது, பெண்கள் மட்டும்தான். அண்ட் இந்த கோர்ஸ் வந்து 1 இயர் நடக்கும். இது வந்து ஃபிக்ஹ், Tajweed, Maharaj, ஹதீஸா, சட்டங்கள் அப்படின்னு நிறைய டாபிக்ஸ் இருக்கு. இன்ஷால்லா இன்னைக்கு நம்ம பார்க்க போற கிளாஸ் என்ன அப்படின்னா Tajweed class. இந்த கிளாஸ் வந்து கிளாஸ் அட்மிஷன் ஃபீ பே பண்ணி படிக்கிற கேர்ள்ஸ்க்கு மட்டும், சிஸ்டர்ஸ்க்கு மட்டும்தான். Please don't share this லிங்க்மா. இந்த லிங்கை வந்து ஷேர் பண்ணாதீங்க யாருமே. இது வந்து அட்மிஷன் ஃபீ பே பண்ணி கிளாஸ்ல ஜாயின் பண்ண சிஸ்டர்ஸ்க்கு மட்டும்தான். ஸோ அதனால இன்னைக்கு வந்து நீங்க வந்து கிளாஸ் பார்க்கலாம். இன்னைக்கான கிளாஸ் வந்து Tajweed, தஜ்வீதுல கிளாஸ் பார்க்கலாம் இன்ஷால்லா. அஸ்ஸலாமு அலைக்கும்.
السلام عليكم ورحمة الله وبركاته. Alhamdulillaah. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பாடம் வந்து என்னென்னா வந்து இத்காம் பில் கொன்னா. அதுக்கு முன்னாடி வந்து தன்வீன் நூனே சாக்கின், சரிங்களாமா? நூனே சாக்கின் மற்றும் தன்வீனுடைய சட்டம் அப்படிங்கிறதுக்கு கீழே தான் வந்து இதை இத்காம் அப்படிங்கிறது இருக்கும், சரிங்களா? அந்த இத்காம்ங்கிறது வந்து ரெண்டாக பிரியும். ஒன்று வந்து என்னென்னா வந்து இத்காம் பில் குன்னஹ், அப்புறம் ரெண்டாவது வந்து இத்காம் பிலா குன்னஹ், சரிங்களாமா? அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இந்த ரெண்டு சட்டத்தை தான் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா இத்காம் அப்படின்னா வந்து என்ன அப்படின்னா, இத்காம்ங்கிற அரபிக்கு வந்து தமிழ்ல இணைத்தல் அப்படிங்கிறது பேர், சரிங்களாமா? இந்த இத்காம்ல வந்து என்னன்னா வந்து மொத்தம் வந்து 6 எழுத்துக்கள் இருக்கு. இல்ஹார்ல எப்படி வந்து 6 எழுத்துக்கள் இருக்குதோ அதே மாதிரி தான் என்னன்னா இத்காம்லையும் வந்து 6 எழுத்துக்கள் இருக்குது, சரிங்களாமா? அந்த 6 எழுத்துக்களுடைய பேர் என்னன்னா வந்து யா, ரா, மீம், லாம், வாவ், நூன், சரிங்களா? அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இதை எப்படி நம்ம ஷார்ட் ஃபார்மாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா வந்து எர்மலூன் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கலாம், சரிங்களாமா? எர்மலூன். இப்போ இத்காம் அப்படிங்கிற சட்டம் அது என்னன்னா, ஒரு வார்த்தையுடைய இறுதி இருக்குல்லம்மா. இப்போ இதுதான் ஒரு வார்த்தைனா இதனுடைய இறுதியில நூனே சாக்கின் இல்லாட்டி தன்வீன் வந்து அதுக்கு அப்புறமா, அதாவது அடுத்த வார்த்தையில என்னன்னா அதுக்கப்புறமா அதை அடுத்து இத்காமுடைய 6 எழுத்துல ஏதாவது ஒரு எழுத்து, சரிங்களாமா, ஒண்ணு வந்துச்சுன்னா அந்த நூனே சாக்கின் இல்லாட்டி அந்த தன்வீனுடைய உச்சரிப்பை வந்து அடுத்து வரக்கூடிய எழுத்தோட சேர்த்து இணைச்சு ஓதணும், சரிங்களாமா? அல்ஹம்துலில்லாஹ். இப்ப சட்டத்தை பார்க்கும்போது உங்களுக்கு ஈஸியா புரியும். இப்போ வந்து என்னன்னா வந்து இத்காம் பில் குன்னா, சரிங்களாமா? இதுக்கு வந்து இணைத்து குன்னாவோடு ஓதுறது அப்படின்னு சொல்லிட்டு இணைச்சிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், அதை குன்னா செஞ்சு ஓதணும், சரிங்களாமா? இதனுடைய எழுத்துக்கள் எத்தனைனா வந்து 4 எழுத்துக்கள். அந்த 6 எழுத்துல இருந்து 4 வந்து இத்தகா பில் குன்னாக்கு வரும், இத்தகா பிலா குன்னாக்கு வந்து 2 எழுத்துக்கள் போகும், சரிங்களா? இப்போ வந்து என்னன்னா இத்தகா பில் குன்னாவுடைய சட்டம் என்னன்னா நூனே சாக்கின், இது நூனே சாக்கின், அதுக்கப்புறம் இல்லாட்டினா தன்வீன், சரிங்களாமா? இது தன்வீன். தன்வீன் அடுத்து வரக்கூடிய எழுத்து இத்தகாமுடைய ஒரு எழுத்து, இந்த இத்தகா பில்குன்னாவுடைய ஒரு எழுத்தான இந்த 4 எழுத்துல ஏதாவது ஒரு எழுத்து வந்துச்சுன்னா அந்த நூனே சாக்கினா இருக்கட்டும் தன்வீனா இருக்கட்டும், சரிங்களாம்மா, அதனுடைய உச்சரிப்போட என்ன பண்ணணும், இந்த இத்தங்கா பில் குன்னாவுடைய எழுத்துக்களை வந்து இணைச்சு குன்னா செஞ்சு ஓதணும், சரிங்களாம்மா. இப்போ அதுக்கு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். யா, சரிங்களாம்மா. இப்போ வந்து இத்தங்கா பில் குன்னாவுடைய எழுத்துக்கள் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க, சரிங்களா. யா, வாவ், மீம், நூன், சரிங்களா. இப்போ நூனே சாக்கின் வழியா பார்த்தோம் அப்படின்னா மையாமல், சரிங்களாம்மா. இந்த நூனே சாக்கினுக்கு சுக்குன் இருக்கும், சரிங்களா. சாக்கின்னாலே சுக்குன் வந்துடும், சரிங்களாம்மா. ஆனால் இந்த யா இருக்கு இல்லையாம்மா, இந்த இடத்த என்ன பண்ணணும், நம்ம இணைச்சு ஓதணும். மை, இந்த நூன் வந்து சைலண்ட் ஆயிரும். மை அமல், சரிங்களா. இது நூனே சாக்கின்ல. அதே மாதிரி தன்வீன்ல பார்த்தோம் அப்படின்னா யௌமைதீயஸ்துருன், சரிங்களாம்மா. அல்ஹம்துலில்லாஹ். அதே மாதிரி தான் வந்து என்னன்னா வந்து தன்வீன்ல வந்து தின்னுன்னு போடுவோம், வின்னுன்னு போடுவோம் இல்லையாம்மா. அந்த இடத்துல என்னன்னா வந்து தன்வீன்னு வந்துட்டாலே வந்து நம்ம என்ன பண்ணுவோம், அன், பின், புன் அப்படிதான் நம்ம சேர்ப்போம். ஆனால் வந்து இந்த இடத்துல என்ன ஆகும், அந்த நூனுக்கு பதிலாக அந்த மறைவாக இருக்கக்கூடிய அந்த நூனே சாக்கினுக்கு பதிலாக என்ன பண்ணுவோம் அப்படின்னா இந்த எழுத்தை வந்து நம்ம ஜாயின் பண்ணணும், தன்வீனுடைய எழுத்தை வந்து நம்ம ஜாயின் பண்ணணும், சரிங்களாம்மா. அல்ஹம்துலில்லாஹ். இதான் வந்து என்னன்னா வந்து இத்தங்கா பில் குன்னா, சரிங்களாம்மா. இப்போ இத்தங்கா பிலா குன்னா அப்படின்னா வந்து என்னன்னா, பிலா குன்னா அப்படின்னா வந்து ஒரு எழுத்தை வந்து இன்னொரு எழுத்தோட இணைப்போம், ஆனா வந்து என்னது குன்னா செய்ய மாட்டோம். அதனாலதான் பிலா குன்னா, சரிங்களாம்மா. இணைப்போம், ஆனா வந்து என்னது குன்னா செய்ய மாட்டோம். அதனுடைய எழுத்து என்ன, லாம் ரா, சரிங்களாம்மா. அல்ஹம்துலில்லாஹ், புரியுதாம்மா? இப்போ வந்து இத்தங்கா பில் குன்னாவுடைய சட்டம் என்னன்னா அதே மாதிரி தான் நூனே சாக்கின் இல்லாட்டி என்னது தன்வின், சரிங்களாம்மா. இதனுடைய எழுத்துக்கு அடுத்த எழுத்துல இத்தங்கா பிலா குன்னாவுடைய எழுத்தான இந்த ரெண்டு எழுத்துல ஏதாவது ஒரு எழுத்து வந்துச்சு அப்படின்னா இந்த தன்வீனா இருக்கட்டும் இந்த நூனே சாக்கினா இருக்கட்டும் அதனுடைய உச்சரிப்போட அடுத்து வரக்கூடிய அந்த இத்தங்கா பிலா குன்னாவுடைய எழுத்தை என்ன பண்ணணும், இணைக்கணும். ஆனா குன்னா செய்யக்கூடாது, சரிங்களாமா. அந்த எழுத்துல வந்து அழுத்தம் கொடுக்க கூடாது, சரிங்களா. அல்ஹம்துலில்லாஹ். இப்ப பாருங்க, இத்தங்கா பிலா குன்னாவுடைய எழுத்துக்கள் எத்தனை, ரெண்டு. அந்த ரெண்டு எழுத்துக்கள் என்னென்ன, ரா, லாம், சரிங்களா. இப்ப இது நூனே சாக்கின் எக்ஸாம்பிளும் தன்வீனுடைய எக்ஸாம்பிளும் இங்க கொடுத்துருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். இங்க பாருங்க, மிர் ரசூலின், மிர் மிர் ரசூலின், சரிங்களாம்மா. இணைச்சிடுறோம், சரிங்களா. ஆனா அந்த இடத்துல இருந்து என்னது அதிகமா வந்து ஸ்ட்ரெஸ் கொடுக்கல, சரிங்களா, குன்னா செய்யலை நம்ம. அதே மாதிரி தன்வீன்ல பார்த்தோம்னா வந்து ஈஷ திருவாலு யஹ், சரிங்களாம்மா. அல்ஹம்துலில்லாஹ். இந்த மாதிரி தான் வந்து என்னன்னா வந்து இணைக்கணும், குன்னா செய்யக்கூடாது, சரிங்களாம்மா. இதான் வந்து இதுதான் பிலா குன்னாவுடைய சட்டம். அல்ஹம்துலில்லாஹ்.